கலியுக கர்ணன் என்று அழைக்கப்படும் KPY பாலாவை பற்றி ஒற்றை வரியில் சொல்ல வேண்டுமானால் அவரின் மனசுதான் கடவுள். ஆம், கடவுள்கள் இந்த கலிகாலத்தில் நேரடியாக தோன்றுவதில்லை. இந்த பாலா போன்றவர்களின் வடிவில்தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தோன்றுகிறார்கள். vettukili bala என்று அழைக்கப்படும் KPY Bala Puducherry மாநிலம் காரைக்கால் அருகில் உள்ள நெடுங்காடு எனும் கிராமத்தில் திரு ஜெகநாதன் பூங்குழலி தம்பதிகளுக்கு மகனாக ஒரு எளிய குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் நாள் balan aakaash என்ற இயற்பெயருடன் பிறந்தார். இவருக்கு ஒரு அண்ணனும் உள்ளார். பாலாவின் தந்தை காரைக்காலில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் அடிப்படை ஊழியராக பணியாற்றி வந்தார். தன் சிறு வயதிலேயே அனைவரையும் சிரிக்க வைப்பதில் கில்லாடியாக இருந்த பாலா பள்ளி பருவத்திலேயே மேடையில் ஏறி தனது பேச்சு திறமையை வெளிப்படுத்தி ஏராளமான பரிசுகளையும் வென்றார். பொதுவாகவே நன்றாக படிப்பவர்கள் கலைத்துறைக்கு அதிகம் வரமாட்டார்கள். ஆனால் அதற்கெல்லாம் விதிவிலக்காகத்தான் இந்த பாலா இருந்துள்ளார். மிகவும் நன்றாக படிக்கும் மாணவரான பாலா பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண்களை பெற்று அந்த பள்ளியிலேயே சிறந்த மாணவனாக இருந்துள்ளார் என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. காரைக்காலில் நடந்த கோவில் திருவிழா ஒன்றிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த அமுதவாணனிடம் சென்ற பாலா, அண்ணா நான் மிமிக்ரி எல்லாம் பண்ணுவேன், என்னையும் உங்க கூட சேர்த்துக்கங்க என்று சொல்லி அவரிடம் மிமிக்ரியும் செய்து காட்ட, அட நல்லா பண்றியே என்று சொன்ன அமுதவாணன், சரி நீ என்ன படிக்கிறாய் என்று பாலாவிடம் கேட்க, பதினோராம் வகுப்பு படிக்கிறேன் என்று பாலா சொல்ல, முதலில் பன்னிரெண்டாம் வகுப்பை முடித்துவிட்டு சென்னையில் என்னை வந்து பார் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளார். பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்களை எடுத்த பாலா அதன் பிறகு பன்னிரெண்டாம் வகுப்பிலும் நல்ல மதிப்பெண்களை எடுத்த போதிலும் தன் படிப்பை விட மேடையில் கிடைத்த கைத்தட்டல்கள் தான் இவரது காதுகளில் அதிகம் ஒலித்து கொண்டே இருந்தது. உடனடியாக அமுதவாணனை சந்திக்க சென்னைக்கு போக வேண்டும் என்று நினைத்தார். அதே நேரத்தில் தன் மகனை எப்படியாவது டாக்டராக்கிவிட வேண்டும் என்று நினைத்தார் பாலாவின் தாயார். படித்தால் சென்னை லயோலாவில் தான் படிப்பேன் என்று பாலா அடம்பிடிக்க சென்னை லயோலாவில் சேர சென்னைக்கு வந்தார் பாலா. அந்த லயோலா கல்லூரியில் மாணவர்கள் அனைவரும் டிப் டாப்பாக உடை அணிந்திருந்ததை பார்த்து ஆச்சரியமடைந்தார். அதில் ஒரு மாணவன் தனது காரின் சாவியை தன் விரல்களால் சுற்றி கொண்டே டிப் டாப்பாக செல்ல, அதை பார்த்த பாலாவுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டதோடு இந்த கல்லூரியில் படித்தால் தன்னை கிண்டலடித்தே கொன்று விடுவார்கள் என எண்ணி லயோலா கல்லூரி தனது தகுதிக்கு எந்த விதத்திலும் ஒத்து வராது என்பதை உணர்ந்து மீண்டும் தனது சொந்த ஊரான காரைக்காலுக்கே சென்றார்.
காரைக்காலில் ஒரு மாத விடுமுறையை கழித்த பாலா அமுதவாணனின் ஞாபகம் வர மீண்டும் சென்னைக்கு கிளம்பினார். தன்னிடம் இருந்த நூத்தி முப்பது ரூபாயை எடுத்துக்கொண்டு காரைக்காலில் இருந்து சென்னைக்கு வரும் கம்பன் எக்ஸ்பிரஸ் என்ற ரயிலில் ஏறி டிக்கெட்டே எடுக்காமல் முப்பது ரூபாய் இரவு உணவுக்காக மட்டும் செலவழித்துவிட்டு மீதம் இருந்த நூறு ரூபாயோடு சென்னை வந்து இறங்கினார். சென்னையில் அமுதவாணன் வீட்டில் நீண்ட காலம் தங்கி வாய்ப்புகளை தேடி அலைந்து வந்த நேரத்தில் ஒரு முறை ஏவிஎம் ஸ்டூடியோவிற்கு வாய்ப்பு தேடிச் சென்றார். அங்கே ஒரு பிரபலமான நடிகையுடன் பலரும் செல்ஃபி எடுத்து வந்தனர். சரி, நாமும் அந்த நடிகையுடன் செல்ஃபி எடுத்து நண்பர்களுக்கு காட்டுவோம் என்ற ஆசையில் செல்ஃபி எடுக்க பெரிய கியூவில் நின்றார். ஒருவர் பின் ஒருவராக செல்ஃபி எடுத்து சென்ற நிலையில் கடைசியாக பாலாவும் செல்ஃபி எடுக்க சென்றுள்ளார். அப்போது அந்த நடிகை, இரு இரு, நீ யாரு, யார் நீ என்று அதட்டலாக கேட்க, நான் நான் என்று என்ன சொல்வதென்றே தெரியாமல் தடுமாறியுள்ளார். அங்கிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாலாவை வித்தியாசமாக பார்க்க பாலா வெட்கி தலைகுனிந்தார். அங்கிருந்து தலை குனிந்தபடியே கண்ணீர் சிந்திக்கொண்டு நடக்க ஆரம்பித்த இவர் பல்லாவரம் வரை நடந்தே வந்துள்ளார். அந்த சம்பவத்திற்கு பிறகு பாலாவிற்கு செல்ஃபி எடுப்பது என்றாலே ஒரு விதமான பயமும் தாழ்வு மனப்பான்மையும் தன்னை அறியாமலேயே தொற்றிக்கொள்ளும். அதன் பிறகு விஜய் டிவியின் kalakka povathu yaru ஆடிஷனில் கலந்து கொள்ளுமாறு பாலாவுக்கு அமுதவாணன் வழிகாட்ட அவர் காட்டிய வழியில் அந்த ஆடிஷனில் கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்று அந்த போட்டியில் பங்கெடுத்தது மட்டுமல்லாமல் kalakka povathu yaru சீசன் ஆறின் டைட்டில் வின்னராகவும் மாறினார். பாலாவின் வெற்றியை பொறுக்க முடியாத சிலர் அவரின் நிறத்தையும் முகத்தையும் பற்றி இழிவாக பேச ஆரம்பித்தனர். இருந்தபோதும் அதையெல்லாம் பொருட்படுத்தாத பாலா தன் வெற்றி பயணத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். பாலாவை காதலிப்பதாக ஒரு பெண் சொல்ல அதை நம்பி அந்த பெண்ணுடன் சில மாதங்கள் பழகி வந்தார் பாலா. பிறகுதான் தெரிந்தது அது பாலாவை பார்த்து பாவப்பட்டு வந்த போலி காதல் என்று. அந்த காதல் வலி பாலாவை சற்றே பாதித்தது. பாலாவிடம் ஏழை பெண் ஒருவர் படிப்பதற்கு உதவி கேட்க உடனடியாக உதவினார் பாலா. மறுநாள் அந்த பெண்ணின் தந்தை பாலாவிற்கு போன் செய்து நீண்ட நேரம் பாராட்டினார். அந்த பாராட்டு பிடித்து போகவே ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சென்ற பாலா அங்கிருந்த இரண்டு பிள்ளைகளின் படிப்பு செலவு முழுவதையும் ஏற்றுக்கொண்டார். கொடுப்பதும் ஒரு நல்ல போதைதான், அது நம்மை மேன்மேலும் கொடுக்க தூண்டிக்கொண்டே இருக்கும். இறைக்கின்ற கிணறுதான் சுரக்கும் என்ற உண்மையை புரிந்து கொண்டார். மிக்ஜாம் புயலால் சென்னை மக்கள் பாதிக்கப்பட்ட போது அங்கிருந்த சுமார் இருநூறு குடும்பங்களுக்கு தனது சொந்த பணத்திலிருந்து தலா ஆயிரம் ரூபாய் வழங்கினார்.
ஒரு அம்மா தன்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றும் அவரை பற்றி உங்களுடைய இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுங்கள், எங்களுக்கு மருத்துவ உதவிகள் கிடைக்கும் என்றும் கூறவே, ஒரு பெண்ணின் கஷ்டத்தை வீடியோவாக போட்டுத்தான் உதவ வேண்டுமா என்று எண்ணி தன்னிடம் இருந்த ஒரு லட்சம் ரூபாயை அந்த பெண்ணுக்கு அப்படியே கொடுத்தார். மலை கிராமம் ஒன்றில் ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண்களை கயிறு கட்டிலில் வைத்து தூக்கி செல்லும் நிலை உள்ளது என்றும், அப்படி கயிறு கட்டிலில் தூக்கி செல்லும் போதே சில பெண்களுக்கு பிரசவமும் நடந்துள்ளது என்பதையும் அறிந்த பாலா அந்த மலை கிராமத்திற்கு உடனடியாக ஆம்புலன்ஸ் ஒன்றை இலவசமாக வழங்கியதோடு அதற்கான டிரைவரையும் அப்பாயிண்ட் செய்து அவருக்கு சம்பளமும் கொடுத்து வருகிறார். இதுபோல தமிழகம் முழுவதும் பத்துக்கும் மேற்பட்ட இலவச ஆம்புலன்ஸ்களை வழங்கியுள்ளார். தான் செய்யும் உதவிகள் பற்றி பாலா சொல்லும்போது, நான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆம், அவமானம், கஷ்டம் இவைதான் என் பின்னால் இருக்கிறது. இவைகள்தான் என்னை உதவிகள் செய்ய தூண்டிவிடுகிறது. எதிர்காலத்தில் நீ சிக்னலில் பிச்சை எடுப்பாய், அப்போது உன்னை பார்த்துவிட்டு நான் பிச்சை போடாமல் போவேன் என்று சிலர் சொல்கிறார்கள். நான் எந்த சிக்னலில் பிச்சை எடுக்கிறேனோ அதே சிக்னலில் நான் கொடுத்த அதே ஆம்புலன்ஸும் வரும். அதனால் எனக்கு அது பிரச்சனை இல்லை என்று கூறி தன்னை பற்றி விமர்சிப்பவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுத்தார். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை கண்ட பாலா ஒருபோதும் அதிலிருந்து மாறமாட்டார் என்பது இவர்களுக்கு இன்னும் புரியாதது ஏனோ என்றுதான் நமக்கு புரியவில்லை. சைக்கிள் வாங்கவே பணமில்லாத பெட்ரோல் பங்க் ஊழியர் ஒருவருக்கு பைக் வாங்கி கொடுத்து அவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். எதிர்காலத்தில் பெரிய மருத்துவமனை ஒன்றை கட்டி அதில் முற்றிலும் இலவசமாக மருத்துவம் கொடுக்கப் போகிறேன் என்கிறார். பாலா கலை நிகழ்ச்சி ஒன்றிற்காக சிங்கப்பூருக்கு சென்றபோது அங்கு ஒரு சாலையில் காரில் வந்து இறங்கிய நபர் ஒருவர் பாலாவை பார்த்து, ஹாய், நீ பாலா தானே என்று கூறி பாலாவை கட்டிப்பிடித்ததோடு உடனடியாக தன் கையில் அணிந்திருந்த பெரிய மோதிரம் ஒன்றை கழட்டி அதை பாலாவிடம் கொடுத்தார். பாலா வாங்க மாட்டேன் என்று எவ்வளவோ சொல்லியும் அதையெல்லாம் கேட்காத அந்த நபர், போ போய் யாருக்காச்சும் உதவி செய் என்றார். பொதுவாக சினிமாவில் இருப்பவர்கள் தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஆடம்பரமாக செலவு செய்வார்கள். ஆனால் பாலாவோ தான் சம்பாதிக்கும் பணத்தில் பெரும் பகுதியை மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தி வருகிறார். இந்த கலிகாலத்தில் நல்லதுக்கு காலமில்லை என்பார்கள். அதுபோல பாலாவிற்கு எதுவும் நடந்துவிடுமோ என்றுதான் பயமாக இருக்கிறது. பாலா காரைக்காலில் இருந்த சமயத்தில் அதே ஊரைச் சேர்ந்த ஒரு பெண்ணை மனதார விரும்பினார். அவருடன் திருமணம் நடக்கப் போவதாகவும் சமீபத்தில் கூறியிருந்தார். ஆனால் தற்போது பாலா காதலித்து வந்த பெண்ணின் வீட்டில் அவருக்கு பெண் கொடுக்க தயக்கம் காட்டுகிறார்கள் என்ற செய்தி கசிய தொடங்கியிருக்கிறது. ஆரம்பத்தில் பாலாவை திருமணம் செய்ய அந்த பெண் வீட்டில் சம்மதம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது.
பாலா பலருக்கும் உதவிகள் செய்து வருவதை பற்றி அந்த பெண்ணுடைய அப்பா அம்மாவிடம் சிலர் வேறு விதமாக கூறியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. சினிமா சம்பாத்தியம்ங்கிறதே நிலையானதில்லை. காசு கிடைக்கிறப்ப கொஞ்ச நஞ்சம் சேர்த்து வச்சாதான் வாய்ப்பில்லாதப்ப அது உதவும். அது தெரியாம கிடைக்கிற காசையெல்லாம் உதவி செய்கிறேன்னு தூக்கி கொடுத்துட்டா நாளைக்கு பொண்டாட்டி புள்ளன்னு வர்றப்ப என் பொண்ணு நிலைமை என்னாகும் என அந்த பெண்ணின் பெற்றோர்கள் கேட்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்களையே இப்படி பார்ப்பவர் மனைவியாக வருபவரை எப்படி பார்ப்பார் என்று அந்த பெண்ணின் பெற்றோர்கள் தான் உணர வேண்டும். பாலாவை ஒரு காலத்தில் ஏழையாகவும் அழகில்லாதவராகவும் பார்த்தவர்கள்தான் தற்போது இவன்லாம் பண்றானே என்று மூக்கில் விரலை வைக்கிறார்கள். கிராமங்களுக்கு இலவச ஆம்புலன்ஸ் வழங்குதல், முதியோர் இல்லங்களுக்கு உதவுதல், ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவுதல் என பல நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து வரும் இவர் தொலைக்காட்சியில் மட்டுமல்லாது சினிமாவிலும் ஜொலித்து நிறைய வெற்றி படங்களை கொடுத்து நன்றாக சம்பாதித்து இந்த சமூகத்திற்கு மேலும் பல உதவிகளை இந்த பாலா எனும் கலியுக கர்ணன் செய்ய வேண்டும் என மனதார வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.